வினாவில் 3 கலப்பு பின்னங்கள் தரப்பட்டுள்ளது. அந்த கலப்பு பின்னங்கள் யாவுமே வித்தியாசமான பகுதி எண்ணை கொண்டுள்ளன. இங்கு வந்து நமக்கு கூட்டல் வகுத்தல் இரண்டு விடயங்கள் இருக்கு. நமக்கு தெரியும் பாட்மாஸ் அந்த ஆர்டரின் படி முதலாவது நம்ம செய்ய வேண்டியது கூட்டல். சரியா? கூட்டல் செய்ததுக்கு அப்புறம் சாரி முதலாவது வந்து பாட்மாஸ் பிராக்கெட் ஆஃப், அதாவது இன் வகுத்தல், வகுத்தல் தான் செய்யணும். ஆகவே இவர் தானே செய்ய போறோம். அதற்கு முன்னுரிமை வழங்குவதற்காக இதற்கு ஒரு நான் பிராக்கெட் போட்டு காட்டியிருக்கிறேன். முன்னுரிமை வழங்குவதற்காக மாத்திரம் ஒரு பிராக்கெட் போட்டு காட்டப்பட்டுள்ளது. இதற்கடுத்து வகுத்தலோ கூட்டலோ செய்யறதுக்கு முன்னால கலப்பு பின்னங்கள் எல்லாமே முறைமையில்லா பின்னங்களாக மாற்றிக்கொள்வோம். ஏழின் மேல் 7 3 21, ஏழை மூன்றையும் பெருக்கி அதனுடன் இரண்டை கூட்ட வேண்டும். 7 3 21, 21உடன் ரெண்டை கூட்டினீங்கன்னா 23 பிளஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கூட்டல் அடையாளம் அவ்வாறே இருக்கணும். அதற்கு அடுத்து பிராக்கெட் எழுதி கொள்ளணும். 3 3 3 மூன்றுடன் ஒன்றை கூட்டினால் 4 வகுத்தல் 2 4 4 3 5, 5 கீழ் 2. ஓகே, என்ன செய்ய போறோம்? வகுத்தலை பெருக்கலா மாற்றிதான் செய்யப்பட வேண்டும். 23 கீழ் 7 அவ்வாறே இருக்க கூட்டல் இந்த வகுத்தல் வந்து பெருக்கலாக மாற்றமடையும். 4 கீழ் 3 பெருக்கல் இதனுடைய நிகர்மாற்று பின்னம், அதாவது 2 கீழ் 5 அப்படின்னு வரும். 2 கீழ் 5. இதுல பாருங்க, யாரையுமே இதுல சுருக்க முடியாம இருக்கும். சுருக்க முடியாது. 3 4 சுருக்க முடியாது, 3 2 சுருக்க முடியாது, 3 5 2 5 4 சுருக்கப்பட முடியாது. ஆகவே அந்த பெருமானங்களை சுருக்காம அவ்வாறே நம்ம பெருக்கி எழுதினோம்னா சரி. 23 கீழ் 7 பிளஸ் 4 2 8 கீழ் மூவைந்து 15, மூவைந்து 15. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டல். பகுதி எண்கள் சமனாக இல்லை, பகுதி எண்கள் இரண்டுலையுமே சமனாக இல்லை. ஆகவே இந்த பின்னத்தை 15ஆல் பெருக்க வேண்டும், இந்த பின்னத்தை 7ஆல் பெருக்க வேண்டும், 7ஆல் பெருக்க வேண்டும். சரி, பெருக்கி எழுதுவோம். 7 15 105. 105 மேல் 23ஐ 15ஆல் பெருக்கும் போது 345 பிளஸ் 8 7 56 கீழ் 105, 56 கீழ் 105. இப்ப பகுதி எண் ரெண்டுமே சமப்படுத்திட்டோம் தானே. இதற்கு அடுத்து இறுதியா கூட்டி எழுத வேண்டியதான் நமக்குரிய வேலை. கூட்டி எழுதுனீங்கன்னா 105 மேல் 301 அப்படின்னு வரும். சாரி, 401ன்னு வரும். அதாவது 345உடன் 56ஐ கூட்டும் போது 401.
401. பாருங்க, இது ஒரு கலப்பு பின்னம் தானே. ஆகவே சாரி, இது ஒரு முறைமையில்லா பின்னம், இதனை கலப்பு எழுத வேண்டும். இதற்கு அடுத்து வர்ற விடயத்தை இந்த இடத்துல எழுதுறேன் பாருங்க. 345உடன் 56 கூற்றுனா 401 கீழ் 105, 401 கீழ் 105 அப்படின்னு வரும். சரியா? ஆகவே என்ன செய்யணும்? 401 105ஆல் வகுக்க வேண்டும். வகுத்து கண்டுபிடிப்போமே. 401 105ஆல் பெருக்கும் போது 3 தடவை 105 315ஆக இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மிகுதி 86 அப்படின்னு வரும். 86. ஆகவே நமக்குரிய இறுதி விடை எவ்வளவுனா 3உடன் 86 கீழ் 105, 3உடன் 86 கீழ் 105 தான் இறுதி விடையாக இருக்கிறது. நமக்குரிய இறுதி விடை இந்த சந்தர்ப்பத்தில் எவ்வளவு வருது? 3உடன் 86 கீழ் 105.